Welcome to our channel Kolam with Divya. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன Kolam போடுறதுனே தெரியல, அப்படியே நான் பாட்டுக்கு வந்துட்டேன். சிக்கு கோலமே போட்டுடலாம். இன்றைக்கும் டபுள் லைனில் தான் போட போகிறேன், பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களால் பார்க்க முடியும். இந்த Kolam பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு போட்டது. இது ஏழு புள்ளி தான். ஏழு புள்ளி அஞ்சு புள்ளி ரெண்டு தடவை வச்சுக்கணும். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு புள்ளியோடு நிறுத்திக்கணும். மகாலட்சுமி hi sister. இந்த Kolam நான் வந்து இந்த Kolam இப்படி நான் பிளான் பண்ணவே இல்லை. அஞ்சு புள்ளி அஞ்சு வருஷம் வச்சு இந்த நடுவில் உள்ளது மட்டும் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோர் சைடு கார்னர்லையும் நான் ஒரு ஒரு புள்ளி வச்சு அதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் சாப்பிடல சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இது நேற்றுக்கு போட்டது தான். அப்புறம் இன்னொரு கோலமும் இருக்குது பாருங்க. இதுவும் ஏழு புள்ளி Kolam தான். ஏழு புள்ளி நேர் புள்ளி ஒன்றில் தான் நிறுத்தியிருக்கேன். புரியல சிஸ்டர், கொஞ்சம் Kolam ஈஸியாக போடுங்க அப்படி தானே கேட்குறீங்க? ஓகே, எத்தனை புள்ளியில் போடலாம் நீங்களே சொல்லிடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் போடுறேன். ஓகே சிஸ்டர், பிகினர்ஸ் Kolam போட்டுடலாமா? மூணு புள்ளி அஞ்சு புள்ளி அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சிஸ்டர் வந்து ஈஸியாக போட சொல்லி கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்ட கோலத்தை உங்களுக்காக போடுறேன். ஓ, பத்து புள்ளியிலலாம் போடலாமா? ஓகே, பத்து புள்ளி எட்டு புள்ளி அந்த மாதிரி நான் இப்போது போட்டு காமிக்கிறேன். நான் நோட்டை எடுத்து பார்த்துக்கிறேன். ஏற்கனவே போட்ட Kolam தான் இருக்கும், நான் உங்களுக்காக இப்போ போடுறேன். ஓகே சிஸ்டர், இது சும்மா நான் ரஃப்பில் போட்டு வச்சுருந்த Kolam. இப்போது இந்த Kolam உங்களுக்காக நான் போட்டு காமிக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த Kolam பார்க்க, போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த கோலத்தையும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்.
பத்து புள்ளி. பிக் சைஸ் கோலம் பா பார்த்துருக்கீங்களாக்கா? எல் புரியலையே சிஸ்டர் நீங்கள் சொல்லியிருக்கிறது. பிக் சைஸ் கோலம் போடுறீங் பாட் போடுறீங்களா அக்கா? எல்லாரும் சூப்பர் இருக்குன்னு சொல்லுவாங்க அக்கா. வேறு டிசைனில் போடணுமா? இது போடலாமா சிஸ்டர்? லெவன் டாட்ஸ் இருக்குது இது. வேற ஓகே சிஸ்டர், நான் இந்த கோலமே இப்போ நான் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு புள்ளி வச்சுக்கலாம். நான் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு லெவன் டாட்ஸ் வச்சுக்குவோம். நேர் புள்ளி ஒன்றில் நிறுத்திக்கலாம்.
இப்போது புள்ளி வச்சாச்சு. பதினோரு புள்ளி வச்சுருக்கேன். நேர் புள்ளி ஒன்றில் தான் நிறுத்தியிருக்கேன். நான் இந்த Kolam ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன். அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நீங்கள் போட்டு பார்க்குறதுக்கு. ஸோ வாங்க Kolam போட ஸ்டார்ட் பண்ணலாம். டபுள் லைன்லேயே நான் போடுறேன். ஃபர்ஸ்ட்டு இந்த லாஸ்ட் புள்ளியிலேருந்து இந்த சைடு மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஃபோர் சைடும் போட்டு வச்சுக்கலாம் நம்ம. சேம் நாலு பக்கமும் அதே மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ நாலு சைடும் ஒரு டிசைன் செட் ஆஃப் டிசைன் போட்டுட்டோம். அடுத்து என்ன பண்ணலாம்னா, இந்த நாலு பக்கமும் ரெண்டு புள்ளி மிச்சம் இருக்கும்ல, அதை இப்போ நம்ம போடலாம். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நம்ம தொடர்ச்சியாக போடும்போது Sikku Kolam பார்க்கறதுக்கு கஷ்டமாக தெரியும். அதனால நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறோம். போட முடியாதவங்க கூட ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு போட்டுடலாம். ஸோ அதுக்காக தான் நான் இப்படி போட்டுட்ருக்கேன். இப்போது நம்ம ஜாயின் பண்ணுற வேலை மட்டும்தான். இப்போ என்ன பண்ணலாம், இதுல இருந்து இப்படி எடுத்து ஒரு பா மாதிரி போட்டுடணும். இதில் ஜாயின் பண்ணி விட்டுறணும். சேம் அந்த மாதிரி பா மாதிரி ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான். இந்த ஒரு சைடு தெரியுதா, பா மாதிரி வந்திருக்கு. இந்த பக்கமும் அந்த மாதிரி வந்துருச்சு பாருங்க. Same method.
கொஞ்சம் கோணலாக போட்டுட்டேன். அவ்வளோதான், ஒரு ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ மீதம் உள்ள புள்ளியெல்லாம் நம்ம ஜாயின் பண்ண வேண்டியதான். திருப்பியும் இந்த மாதிரி இப்படி வளைச்சிட்டு இந்த புள்ளியில இப்படி, அவ்வளோதான். இப்போ ஓரளவுக்கு போட்டு முடிச்சிட்டோம். இந்த புள்ளியில நீங்க ரவுண்ட் மாதிரி கொடுத்துக்கலாம்னு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கலர் வச்சு நீங்க டிசைன் பண்ணிக்கலாம். தவமணி, ஹாய் சிஸ்டர். இந்த Kolam எப்படி இருக்கு? நான் இப்போ எல்லோ கலரும் மெரூன் கலரும் வச்சு பேலன்ஸ் இருக்கிற புள்ளியெல்லாம் ஃபினிஷ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு கோலத்துக்கு ஒரு சூப்பரான லுக் கிடச்சிரும். நான் இப்படியே விடாமல் ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன் கொண்டு வந்துடுவேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடுவில் நீங்கள் டிசைன் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு செட் ஆஃப் டிசைன். நெக்ஸ்ட்டு இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புள்ளியை அதிகமாக வச்சு இந்த மாதிரி போடுறது. இப்படி கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி போடலாம். இதுவும் பிடிக்கலைன்னா சும்மா அப்படி கோடு மாதிரி போட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்குங்கிறது கமெண்ட்ல சொல்லணும். என்னோட ஃபேவரட் டிசைன் பார்த்தீங்கன்னா இதுதான். மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி போடுவேன், ரொம்ப ரேராக இந்த மாதிரி போடுவேன். அவ்வளோதான், Kolam ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கு சைடு பார்டர் ஏதாவது கொடுக்கலாம் நம்ம இப்போ. கோலத்தை இந்த மாதிரி விட்டால் கூட அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. முருகன் குட் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. Okay, இப்போ இதுக்கு நம்ம சைட் பார்டர் பண்ணலாம். நான் நாலு கார்னருமே நாலு விதமாக பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். இது ஒரு டிசைன். இப்போ இந்த பக்கம் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேங்க. இங்கே வேற மாதிரி நம்ம போடலாம். இந்த பக்கம் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த சைடு ஒரு டிசைன் கொடுக்குறேன்.
Okay friends, okay friends, இதில் உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் பிடிச்சாலும் நீங்கள் பார்டர் கொடுத்துக்கோங்க. நான் வந்து சும்மா உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக நான் நாலு பக்கமும் நாலு விதமாக பார்டர்ஸ் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் ரோட்டில் கூட போட்டுக்கலாம். ஸோ இந்த Kolam உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய Kolam போட நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much. Jai Sri Jai Sriram. Thank you thank you so much. இந்த இந்த ஜெய் ஸ்ரீராம் வெரி நைஸ்மான்னு சொல்லியிருக்காங்க. Thank you sir, thank you so much.
இந்த கோலத்துக்கான புள்ளியை திரும்பி ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணிக்கலாம். பதினோரு புள்ளி வச்சுருக்கேன், நேர் புள்ளி தான், ஒன்றில் நிறுத்தியிருக்கேன். பார்க்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிங்கன்னா ஈஸியாகவே இருக்கும். Okay ma'am, okay okay, நான் நேம் பார்த்துட்டு அப்படி சொல்லிட்டேன், சாரி. ஓகே மேம், ஜெய் ஸ்ரீராம்ங்கிற ஐடியிலேருந்து ஒரு மேம் தான் எனக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. Okay ma'am, thank you so much. நம்மளோட சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டாக எனக்கு கண்டிப்பாக கொடுங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம அனதர் சேனலான ஹார்லி ப்ரோஸ் கிரியேஷன், அதையும் போய் நீங்கள் பாருங்கள். அதுலேயும் நிறைய கோலங்கள் போட்டிருக்கேன். பூக்கோலம், Sikku Kolam, பூஜை ரூம் ஸ்பெஷல் கோலங்கள்லாம் நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள். அதுதான் ஃபஸ்ட்டு சேனல். இந்த மாதிரி நிறைய கோலங்கள் நான் போட்டிருக்கேன், லைவ்ல போட்டிருக்கேன், வீடியோஸ் மோஸ்ட்லி டெய்லி ஷார்ட்ஸ் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை நமக்கு கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, நாளைக்கு மீண்டும் வேறொரு கோலத்தோடு உங்களை சந்திக்கிறேன். லில் நேம் எனக்கு புரியல. லில்னா பியா, எனக்கு நேம் சரியா அவங்க நேம் படிக்க வாசிக்க தெரியல. சூப்பர் சிஸ்டர், நான் நெல்லிக்கோலம் போட கொஞ்சம் கற்றுக்கிட்டேன், நீங்கள் இன்னும் விதவிதமான கோலம் போடுங்க, நீங்கள் வளர வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட வாழ்த்துக்கள் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே சிஸ்டர், நீங்கள் சொன்னபடி நான் இன்னும் வேறு வேறு கோலம் புதுசு புதுசாக போட ட்ரை பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். உங்களோட இந்த கமெண்ட் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்குது. Thank you so much.
மகாலட்சுமி சிஸ்டர் வந்து வீடியோ போடுங்க, இந்த Kolam போடுங்க அக்கா. ஓகே சிஸ்டர், நான் ரெண்டு சேனலில் இந்த Kolam போட்டிருக்கேன். சரியாக தெரியல, தெரிஞ்சதுன்னா அந்த லிங்க்கை வந்து இந்த லைவ்ல நான் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் ஒன்ஸ் புதுசாக கூட நான் இந்த கோலத்தையே நான் திருப்பி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன் சிஸ்டர். ஜெய் ஸ்ரீராம். எப்படி போடுவது மேம்? நம்ம வீடியோக்குள்ளே போய் நீங்கள் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் போட்டிருப்பேன். மகாலட்சுமி ஷார்ட்டில் எந்த Kolam போடுங்க, சூப்பராக இருக்குது. அப்படியா சார்? சா ஷார்ட்ஸில் இந்த Kolam போடுங்க, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். உங்களுக்காக நான் கூடிய விரைவில் நான் போட்டுடுறேன். நான் ஒரு ஆளாகவே போடுறதுனால எனக்கு அசிஸ்டன்ட் போ கேமரா பிடிக்க இல்லாததுனால நான் தனித்தனியாக தான் பண்ணுற மாதிரி இருக்குது. சில பேர் டைப் பண்ணுற கமெண்ட்டை கூட என்னால் படிக்க முடியாது நான் Kolam போட்டுட்டு இருந்தேன்னா. நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக நான் இன்னொரு டைம் இந்த கோலத்தை நான் ஷார்ட்ஸில் போட்டு அப்லோட் பண்ணுறேன் சிஸ்டர். டூ லைனில் எப்படி போடுறதுன்னு நம்ம ஜெயஸ்ரீராம் ஐடியிலேருந்து இந்த மேம் கேட்டிருக்காங்க. சிஸ்டர், அது நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். நான் கூடிய விரைவில் ரொம்ப கிளியராக நான் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, கோலம் மாவு எடுத்து நம்ம எப்பொழுதும் போடுற மாதிரி இல்லாமல் மூணு விரலால் போடணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் சும்மா இங்கே கையில் போட்டு காமிக்கிறேன். நான் கூடிய விரைவில் உங்களுக்கு ரொம்ப கிளியராக நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போதைக்கு இப்படி போட்டு காமிக்கிறேன். மாவை வந்து நம்ம இப்படி எடுத்து, ஓ சாரி, நம்ம எப்பொழுதும் இல்லாமல் எடுத்துக்கணும் சிஸ்டர். வீடியோ கிளியராக இல்லை, இருட்டாக இருக்குது ஏரியா. ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நம்ம எப்பொழுதும் இப்படி தானே எடுப்போம். அப்படி எடுக்காமல் இந்த மூணு விரலால் இப்படி எடுக்கணும் சிஸ்டர். இப்படி மூணு விரலால் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துட்டு இந்த நல்லா விரிச்சிடணும் விரலை. விரிச்சிங்கன்னா நம்ம ரெண்டு விரலுக்கு இடையிலையும் மாவு நிறையா தங்கிக்கும். அப்படியே நம்ம போட வேண்டியதான். போட்டிங்கன்னா அது டபுள் லைனில் அழகாக விழுந்துடும். உங்களுக்கு இதுலலாம் சொன்னால் புரியாது. நான் கூடிய விரைவில் வீடியோ மேக் பண்ணி போடுறேன் சிஸ்டர். ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் ஈஸியாக போட்டுடலாம்.
மாவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மூணு விரலில் இப்படி மாவை எடுத்துட்டிங்கன்னா Kolam போட ஈஸியாக இருக்கும். எப்பொழுதும் நம்ம இப்படி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் மூணு விரலால் இப்படி மாவை எடுத்துக்கணும். எடுத்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ விரலை விரிச்சுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ விரிச்சுக்கணும். விரலை விரிச்சிட்டு நம்ம அப்படியே லைன் ஃபார்ம் பண்ண வேண்டியதான். பார்த்திங்கன்னா வந்துடும். இதில் எனக்கு கிளியராக காமிக்க முடியல, ஸோ நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். Okay ma'am, thank you so மச்னு அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்காகவே நான் இன்னொரு வீடியோ போடுறேன். நிறைய பேர் கேட்குறது இதுதான் என்னிட்ட. முன்னாடி முன்னாடி நான் போட்டிருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா, நீங்கள் எப்படி டூ லைனில் போடுறீங்கன்னு தான் நிறைய கமெண்ட்ஸ் வருது. அப்புறம் Kolam மாவு எப்படி பிரைட்டாக இருக்குது அதுக்கு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படியும் கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, Kolam மாவை பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கின Kolam மாவை சலிச்சு வச்சுப்பேன். ஃபஸ்ட்டு மூணு கப்பு Kolam மாவு எடுத்தேன்னா ஒரு கப்பில் பாதி கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துப்பேன். மீதம் பாதி கப்பு வந்து மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஆட் பண்ணிப்பேன். மூணு கப் Kolam மாவுக்கு இந்த விகிதம் கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி போடும்போது Kolam கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். சலிக்கிறதுனால கொரகொரப்பு இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான் நான் என்னோட டிப்பு. ஓகே சிஸ்டர்ஸ், இதோட இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு கோலத்தோடு, இல்லை நீங்கள் சொல்கிற கோலத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.